வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் இருந்து விடுபடுவதற்கு எல்லா விதமான முயற்சிகளும் எடுக்கிறாங்க. அப்படி இருந்தும் அது மிகப்பெரிய ஒரு சவாலா தாங்க அவங்களுக்கு இருக்கு. இந்த வீடியோல உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு ரகசியத்தை நான் சொல்றேங்க. அடிப்படையா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள், அந்த பிரச்சனைகள்ல நீங்க அதிகமான கவனம் செலுத்தக்கூடாதுங்க. பொதுவா எல்லாருமே அவங்களுடைய குறைகள், அவங்களுடைய கஷ்டங்களை தான் கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தன்மையில இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த முடியாதுங்க. அப்ப நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? முதல்ல நமக்குள்ள அபண்டன்ஸை ஃபீல் பண்ணணுங்க. நமக்குள்ள நம்ம நிறைவா உணர ஆரம்பிக்கணும். எங்களுக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கும்போது எங்களுக்குள்ள எப்படி அபண்டன்ஸை நாங்க உணர முடியும், அதாவது எங்களுக்குள்ள எப்படி நாங்க நிறைவா உணர முடியுங்கிற கேள்வி நீங்க எல்லாரும் கேட்பீங்க. நம்மளை சுற்றி எவ்வளவு விஷயங்களை நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாங்க, பாராட்டலாம். அப்படி ஆத்மார்த்தமா நம்ம பாராட்டும் போது நமக்குள்ள நம்ம நிறைவா உணர முடியுங்க. இப்ப சூரியனுடைய அந்த வெளிச்சம், எனர்ஜி எடுத்துக்கோங்களேன். அது இல்லைன்னா அந்த பூமி என்ன ஆகிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எந்த எதிர்பார்ப்பின்றி சூரியன் இயங்கிக்கிட்டு இருக்குங்க. இதை நினைச்சு பார்த்தோம்னாலே நம்மளால சூரியன் அப்ரிஷியேட் பண்ண முடியுங்க, அதை பாராட்ட முடியும். அதே மாதிரி மழை நீர் எடுத்துக்கோங்க. இப்ப உங்க வீட்டுக்கிட்ட மழை பெய்யுது அப்படின்னா வீட்டுக்கு வெளியே போய் நீங்க மழையில துள்ளி குதிச்சு குழந்தை மாதிரி விளையாடுறீங்கன்னு வைங்களேன், அது எவ்வளவு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் உங்களுக்கு கொண்டு வரும். நீங்க வீட்டை விட்டு வெளியில வந்து மழையில நனைய ஆரம்பிச்ச உடனே மழை என்ன நின்றுதா என்ன? அது எந்த எதிர்பார்ப்பின்றி மழை நீர் பூமியில கொட்டிக்கிட்டு தாங்க இருக்கு. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருக்குங்க. அந்த மரம் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். காரணம் என்ன தெரியுமா? வெயில் காலத்துல நிறைய பேருக்கு அது நிழல் கொடுக்குங்க. அதுல இருந்து வரக்கூடிய கனிகள் நிறைய பேர் பறிச்சு சாப்பிடுவாங்க. அப்படி இருந்தாலும் கனிகள் கொடுக்கறது அது தவறதே கிடையாதுங்க. இப்படி உங்களை சுற்றி உள்ள மரங்களை நீங்க பார்த்தீங்கனாலே அதை அப்ரிஷியேட் பண்ண தோணும், அதாவது அதை பாராட்ட தோணுங்க. இதன் மூலமா உங்களுக்குள்ள நிறைவா நீங்க உணர முடியும். ஆற்று நீர்ல குளிச்சவங்களுக்கு அதனுடைய மகத்துவம் என்னன்னு தெரியுங்க. ஆற்று நீர்ல குளிக்கும் போது நம்ம ஆன்மாக்கு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்குங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்கும்போது கண்டிப்பா நம்ம ஆற்று நீரை அப்ரிஷியேட் பண்ணி தாங்க ஆகணும், பாராட்டி தான் ஆகணும். இந்த மாதிரி இயற்கை எவ்வளவு விஷயங்களை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. அதை நம்ம கண்டும் காணாம இருக்கும். டேக் it for கிராண்டடா இருக்கும். இயற்கையும் பிரபஞ்சமும் நமக்கு கொடுக்கிற விஷயத்தை நம்ம பாராட்ட ஆரம்பிச்சோம்னு வைங்களேன், நம்ம குறைகளை தாண்டி நமக்குள்ள நிறைவா வாழ முடியுங்க. உங்க கண்களை மூடிட்டு சுவாசத்தை மூணு தடவை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணிட்டு உங்களுடைய இன்னர் பாடியை கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க. உங்க உடல் உறுப்புகள்லாம் எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கறத உங்களால உணர முடியும். குறிப்பா உங்களுடைய இதயம் ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு லிட்டர் பிளட்டை பம்ப் பண்ணுதாங்க. அதே மாதிரி மற்ற உடல் உறுப்புகளுடைய அந்த செயல்பாடுகள் ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வியப்பா இருக்குங்க. நீங்க எதுவும் கட்டளையிடுறீங்களா உறுப்புகளுக்கு இப்படிதான் செயல்படணும் அப்படின்னு? அதெல்லாத்தையுமே அந்த இறைசக்தி நேர்த்தியா வழி நடத்திக்கிட்டு இருக்குங்க. அப்ப இதெல்லாம் எப்படி உங்களால அப்ரிஷியேட் பண்ணாம இருக்க முடியும், பாராட்டாம எப்படி இருக்க முடியும்? அப்ப உடல் உறுப்புகளுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்குள்ள நிறைவா நீங்க உணர முடியும். வாழ்க்கையில நன்றி உணர்வோட வாழ்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஆனா அதோட உயர்ந்த நிலையில வாழ்றது எது தெரியுமா? நம்மளை சுற்றி உள்ள விஷயங்களை பாராட்டுறது, அப்ரிஷியேட் பண்றதுங்க. அப்ப நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய தன்மையில நீங்க இருப்பீங்க. உங்க பக்கத்து வீட்லயோ இல்ல எதிர்த்த வீட்லயோ ஒரு காரோ பைக்கோ புதுசா வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அது நீங்க வாங்கினதை உணருங்க.
அவங்கள போய் வாழ்த்துங்க, அவங்கள பாராட்டுங்க ஆத்மார்த்தமா, எந்த ஈகோவும் இல்லாம. உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் கிட்ட இருக்க நன்மைகளை மட்டும் பாருங்க, நெகட்டிவ்ஸை பார்க்காதீங்க. இந்த பூமியில வாழ்ற எல்லாரும் ஞானிகள் கிடையாதுங்க. எல்லாரும் நிறைகள் குறைகளோட தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தட்ட இருக்க பாசிட்டிவ்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தர் நல்ல ஷர்ட் போட்டு வந்திருக்காருன்னா ஆத்மார்த்தமா அவரை பாராட்டுங்க. நீங்க போட்டிருக்க ஷர்ட் கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு மனதார பாராட்டுங்க. வாழ்க்கையில தடைகளை தாண்டி நீங்க உயர்ந்த நிலைகளை அடையிறதுக்கு ஒருத்தரை நீங்க காதலிக்கணுங்க. அது யார் தெரியுமா? பிரபஞ்சத்தை, இறைவனை, இயற்கையை நீங்க காதலிக்கணுங்க. ஒரு தனி நபரை நம்ம காதலிக்கும் போது அங்க ஈகோ தலை தூக்கி நிக்குங்க. நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்கணும், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்குங்க, மன அழுத்தம் அதிகமா வரும். பிரபஞ்சத்தை நீங்க காதலிக்கும் போது அதனுடைய படைப்புகள் எல்லாத்தையும் நீங்க நேசிக்க ஆரம்பிப்பீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி கொடுக்கிற தன்மையில நீங்க செயல்படுவீங்க. உங்களை சுற்றி உள்ள குறைகளை பார்க்காம பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் நீங்க கவனத்தை செலுத்த ஆரம்பிப்பீங்க. இதுதான் டிவைன் ரொமான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னுடைய வாழ்க்கை அப்படிதாங்க இருக்கு. நான் இறைவனை, இயற்கையை நான் காதலிக்கிறேங்க. இந்த மாதிரி தன்மையில நான் இருக்கும்போது வாழ்க்கையில சவால்கள், போராட்டங்கள் வந்தா கூட பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல எனக்கு டென்ஷன் கிடையாதுங்க. ஏன்னா பிரபஞ்ச பேராற்றல் என்ன நேர்த்தி அந்த சூழ்நிலையில இருந்து வழி நடத்திருங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பயுமே இருக்கும். இப்போ ஒரு சிம்பிளான டெக்னிக் உங்களுக்கு நான் டீச் பண்றேங்க. இதை தினசரி நீங்க பிராக்டிஸ் பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருங்க. உங்க வீட்டுல அமைதியான இடத்துல ரிலாக்ஸ்டா கம்ஃபர்டபுளா போய் உட்காந்துக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. உங்க சுவாசத்தை ஒரு அஞ்சு தடவை ஆழம் இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணணுங்க. நீங்க ஒரு ரூம்ல சேர்ல உட்காந்துருக்கீங்க, கையில ஒரு டைரி வச்சு அதை எழுதிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் விஷுவலைஸ் பண்ணணும். அந்த ரூமுடைய என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கதவு இருக்குங்க. அந்த கண்ணாடி கதவுக்கு அந்த பக்கம் உங்களை அதிகமா நேசிக்கிற ஒரு நபர் நின்று உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க five four three two one அப்படின்னு மனசுக்குள்ள கவுண்ட் பண்றீங்க. கவுண்ட் பண்ணி முடிச்சவுடன் உடலுக்குள்ள இருக்கிற நீங்க ஆன்மாவா கான்சியஸ்னஸா உடலை விட்டு வெளியில வந்து அந்த கண்ணாடி டோருக்கு அந்த பக்கம் உங்களை அதிகமா நேசிக்கிற நபர் இருக்காருல்ல, அவருடைய உடலுக்குள்ள நீங்க புகுந்துடுறீங்க. அவருடைய உடலுக்குள்ள புகுந்துட்டு அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து உங்களை நீங்க பாக்குறீங்க. கவனமா கேளுங்க. அந்த நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாரு, உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் அவருக்கு பிடிக்கும் அப்படிங்கறது எல்லாமே அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நீங்க பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. ரெண்டு இல்ல மூணு நிமிஷம் அவர் உங்களை பற்றி என்னென்னலாம் நினைக்கிறாரு அப்படிங்கறது எல்லாத்தையும் நீங்க கவனிங்க. அதுக்கப்புறம் one two three four five அப்படின்னு கவுண்ட் பண்ணிட்டு அந்த உடலுக்குள்ள இருந்து மறுபடியும் உங்க உடலுக்குள்ள நீங்க வந்துடுறீங்க. வந்ததுக்கு அப்புறம் கண்களை ரிலாக்ஸ்டா நீங்க ஓபன் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்றீங்க? ஒரு டைரியில இல்ல நோட் புக்ல உங்களை அதிகமா நேசிக்கிற நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாரு, உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத அந்த டைரியில எழுதுங்க, இல்ல அந்த நோட் புக்ல எழுதுங்க.
நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? தினசரி காலை மற்றும் இரவு அந்த டைரியில எழுதின விஷயத்த நீங்க பார்க்கணுங்க. அதே மாதிரி எப்பெல்லாம் நீங்க டவுனா இருக்கீங்களோ, மன அழுத்தம் இருக்கோ, அந்த நேரத்துல இந்த டைரியில எழுதின விஷயத்த பாருங்க. உங்களை நேசிக்கிற நபர்கள் இந்த பூமியில இருக்காங்க. உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கும் போது உங்களை அறியாம உங்களுக்கு ஒரு உத்வேகம் வருங்க. புது எனர்ஜியோட வாழ்க்கை சூழ்நிலைகளை உங்களால எதிர்கொள்ள முடியும். இப்ப எதற்காக இந்த டெக்னிக் நான் டீச் பண்ணேன் அப்படின்னா, நம்மளை சுற்றி உள்ள எல்லா விஷயங்களையும் நம்ம பாராட்டுறோம், அப்ரிஷியேட் பண்றோம். ஆனா நம்ம கிட்டே நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க, அதையும் அப்ரிஷியேட் பண்ணணும், அதையும் நம்ம பாராட்டணும். பொதுவா நம்மளுடைய மனம் என்ன தெரியுமா பண்ணும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகள், நம்ம பண்ண தவறுகளை மட்டும்தான் அது சுட்டி காட்டிட்டே இருக்கும். அதுல ஃபோக்கஸ் பண்ணாம அதை தாண்டி நம்ம கிட்டயும் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத கவனத்தை செலுத்துறதுக்கு தான் இந்த பயிற்சி நம்ம பண்றோங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. இந்த சூழ்நிலை நிச்சயமா மாறுங்க. அதற்கு அடிப்படையா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களை சுற்றி உள்ள விஷயங்களை பாராட்ட ஆரம்பிங்க, அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிங்க. குறிப்பா பிரபஞ்சத்தை நேசிக்க ஆரம்பிங்க, பிரபஞ்சத்தை காதலிக்க ஆரம்பிங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்த உங்களால உணர்வுபூர்வமா கனெக்ட் பண்ண முடியுது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல பிரபஞ்சத்தை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு உணர்வுபூர்வமா நீங்க டைப் பண்ணுங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு தன்மையில உங்க வாழ்க்கை வாழும்போது நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதாவது பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்குமான அந்த பந்தம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுங்க. இதன் மூலமாக உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்னு நான் நம்புறேங்க. வருவது வரட்டும், வாழ்ந்து காட்டுவோம் என்ற மன உறுதி இருந்தால் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.